வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். மதிய சாப்பாடுக்கு வந்து என்னென்னா சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கனவா சுக்கா வைக்க போகிறோம். என்ன கனவான்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டு கனவா. சாதம் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வடிக்க போகிறோம்.
அடிச்சிட்டா. இது மீன் கனவா நல்லா பார்த்து சுக்கா போட போகிறார்கள். அது சுக்கா போடுறாங்க, வெட்டுறாரு. இப்போ எவ்வளோ பார்த்துக்கிறதுக்கு இவ்வளோ அழகாக நீட்டாக வைக்கிறாரு. இப்போ கருப்பாக இருக்கிறது வெள்ளையாகிரும். பாருங்க, இப்போ இனிமேல் தான் தலையை பிக்காரா உள்ள உள்ள இதை எடுக்கணும், கருப்பை எடுக்கணும். வார வார மெல்ல மெல்ல ஈஞ்சிராங்க. ஆ ஓகே, நான் தலையை எடுத்தாச்சு. அடுத்து அதுக்குள்ள இன்னொரு தோடு இருக்கு. இது தோட்டம் தோட்டம் எடு. பாருங்க, தோட்டம் எடுத்து வச்சா பார்த்துக்கிறேன். இந்த கணவாயை செத்துன்னா மிதக்கிற காரணமும் இந்த தோடு தான். இந்த தோடு இல்லைன்னா கணவாய் நிலத்துல ஓடுது.
இந்த கனவா வந்து நம்ம வலையில் வந்தது கிடையாது, செத்தடி மிதந்து வந்துச்சு. அதை நம்ம இன்னைக்கு வந்து சுக்கா வைக்கிறோம்.
கட்டு கட்டு.
இது அவரைக்காய் சாம்பாருக்கு ஹோட்டல் சாம்பார் மாதிரி வைக்க வேண்டியதுதான்.
எடுக்கல வழிதான் ஓடும்.
கொஞ்சமாக வெட்டினா.
கொஞ்சம்
இது இது ஒரு டிஃபன் மாதிரி, மதிய சாப்பாடுக்கு மாதிரி. அதே சரியாதான் ஆளுக்கு ஒன்று நினச்சி சாப்பிடுவோம். என்ன ஆமாம்,
ராமருக்கு வாயில போட்டுருக்கீங்களா? வரமா.
சாப்பிட்ற எல்லாம் சாப்பிட்ற நேரம் நாங்கள் சாப்பிட்றோம், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. சாப்பிட்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு, இப்போ சாப்பிட்றோம். சுக்காலாம் வச்சு முடியாது தான் சாப்பிடுவோம்.
சாம்பாருக்கு பருப்பு கொதிச்சிட்டு அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, முருங்கைக்காய் எல்லாத்தையும் போடுறேன். வெட்டினதெல்லாம் பார்த்துக்கிடுங்க. பூடு கீடு போட்டதெல்லாம் கிண்டி விட்றேன்.
சோத்து வேலை முடிஞ்சு சோத்தை வடிச்சாச்சு. சாப்பிட்றதுக்காக ஆற வைக்கிறதுக்கு திறக்கம் எல்லாத்தையும் அப்படி சொல்லுங்கப்பா.
சோத்தை வச்சாச்சு. சாம்பாருக்கு அள்ளி சாப்பிடுவாங்க எல்லாரும்.
சோத்தை.
சாம்பார் இறக்க தாளிச்சம் பண்ணுறேன்.
அந்த வேலை தள்ளிடும். பிளாக்கில் கனவை கனவை வைக்காத, பருங்கடுப்பில் கனவை வச்சு எதுக்கு வச்சுட்டாங்க. கனவாய் அவங்க தாந்து வரும்.
காயப்பொடி போடுறேன்.
பிளாக்கில் உருவி ஓடி வரும். சீனிக்கிற ஓரளவுக்கு செருப்பு
கறி மசாலா, சீரக பொடி,
கயிறு அந்த மாதிரி பாருங்க.
அதுக்கடுத்து சாம்பார் பொடி போடுறேன்.
ஒன்று ஒன்று ஒரு கருங்கல் ஒரு பிளாக்கில் வச்சு விடு.
இந்த சாம்பாரை இப்போ கிண்டி விட போகிறேன்.
ஒரு ரெண்டு கல் போட்டு பருங்கல் எடுத்துட்டுக்கோ. ஒரு பானஞ்சோலைக்கு ஒரு பருங்கல் வச்சு விட்ரு. பருங்கல் வச்சு விடு. அதாவது பலவலையில் மண்டலை பலவலை கட்டணும்.
இது கொஞ்சம் காயப்பொடி பார்த்துக்கிறங்க.
கயிறு மொத்தம் எத்தனை கயிறு இருக்கும் பேர்? கயிறு மொத்தம் எத்தனை கயிறு இருக்கும் பேர்? தொட்டாம தள்ளி எத்தனை கயிறு இருக்குன்னு பேர்? மண்டலைக்கு கல் மலை கலிச்சம்ல பக்கத்துலேயே ஒரு கல்
ஒரு பெரிய கப்பல் போகுது பாருங்கள், நம்மள்ட்ட இருந்து ரொம்ப தொலைவில் தான் இருக்குது.
வாய் போட்டு வச்சுக்கிட்டு அது உடனே
சாம்பார் இப்போ ரெடி ஆயிடுச்சு.
வச்சு கேன்
இறக்க போகிறேன், பார்த்துக்கிறங்க. நல்ல மனமாயிட்டு
ஒரு கேனத்தை தண்ணி ஊற்றி ஒரு கேனத்தையும் மாற்றிட்டு ஒரு கேனை வச்சு புல்கல் தானே, புல்கல் தானே எப்படி அந்த வைக்கிறது?
இறக்கி தாளிசம் பண்ண போகிறேன். இந்த சாமான்கள்லாம் இறக்கி இப்போ கொஞ்சம் உப்பு மட்டும் போட வேண்டியிருக்கு. உப்பு போட்டு
தண்ணி வெட்டி தண்ணி ஊற்றுது. நம்மளுக்கு ஆஞ்சால விழுந்து போச்சு. அப்போ நைட்டு விட்டு வாங்கிட்டு விட்டுட்டோம். 3 மணி 4 மணி போயிட்டு காலையில் இழுத்து போயிட்டான். தொட்டாலே விழுந்து
நீ தான் கொண்டு வந்திருக்க, நீ தான் கொண்டு வந்திருக்கியா?
இருபத்தி கொண்டு வந்திருக்க. நான் இல்லையா வாங்க எப்படி போகிறேன்.
போறேன்.
நம்ம 50 ரூபா 60 ரூபா சொல்றாரு. அப்போ சரக்கு நிற்க அப்படி சரடிக்கல கேட்டேன். எடுக்க விட்டுருக்க. ஆமாம், பிராங்க எடுக்க இருக்கான்னு ஆளை உட்கார மாதிரி அவன் 3 மாதிரி 2 கோட்டை எடுக்க விடுறேன். பிராங்க எடுத்துருவா அப்படின்னு நான் 4 ரூபா வச்சிருக்கேன் அப்படின்னு வேற எடுத்துருவா அப்படின்னு மறுபடியும் 50 எடுத்துருவா 2 கோட்டை.
மூணாயிரத்துல அவன் கூட காசு போட்டு மூணாயிரத்துல கூட காசு எடுத்துட்டு வரேன். ஒரு ரூபா பிரச்சனை தான் கேட்க தரேன். நான் இங்கிருந்து வந்துட்டோம். வாடகைக்கு நீங்க எடுத்து வந்துருக்க தான் கேட்டான். அவ சுரேஷ் என்ன காரணம்? அப்பயே புரிய வேண்டாம். மறுபடியும் ஓடுதான் எங்களை பார்த்து கொடுங்கன்னு பணம் இருக்காரு.
என்ன பார்த்துக்கோங்க, எல்லாம் கூட பார்த்துக்கோங்க.
என்னடி ரஜினி அவர் தான் பணம் இருக்காரு தரணும்னு வந்து என்ன சொல்றாரு சொல்லியிருந்தா அதுக்கு முன்னே பெருப்பாடு சொல்லிட்டு இருக்கேன். மண்டலி ஏத்துறது செட் ஆக மாட்டேன். மண்டலி எங்க வேலை பார்த்து நடந்துட்டு இருக்காங்க. பெருமையா பேசுறது சொல்லணும், சொல்ல விடன்னு சொல்லல. சொல்ல யார் இருந்தா ஒன்றும் முடியாது. யார் இல்லை இல்லை எரிச்சல் இருக்கும்.
கனவா போடுற சுக்காவுக்கு மூணு பார்த்துக்கிறங்க.
போயிட்டு அங்கே போய் இங்கே போய் கலக்க வைக்க
லைட்டாக அவிக்கணும். லைட்டாக அவிச்சாதான் நல்லா இருக்கும். இந்த கனவா வந்து லைட்டாக அவிக்கணும்.
நானும் அக்கத்து பரவாயில்ல நான் பேசுவேன்.
தண்ணி ஊற்றி கொஞ்சம் அவிய போடுறேன், பார்த்துக்கிறங்க.
அது அடிப்போம் தரவு பார்க்கணும், நல்லா தரவு எடுத்துருவோம் அப்படின்னா அதான் வேணா தரவு அடிக்கலாம் அப்படின்னு நான் கொடுத்துட்டாரு. தரவு தான் உருப்பிடுவாங்க அப்படின்னு கூட இருக்காதான் கேட்டான். இல்லை அதுலேயே 3 3 3 3 40 கட்டினேன், 3.45 கட்டினேன். இல்லை நீ எவ்வளோதான் வாங்கினா 3.60 அப்படின்னு. அது வந்து நீட்டாக வந்து அந்த நீட்டாக வந்து இந்த பந்தல் அந்த செட்டில் உட்காந்து பந்தல் நின்று
வெங்காயம் தக்காளி போட போகிறேன் பாருங்கள்.
நான் வரல போகாது ஒரு போக முடிஞ்சுட்டே இல்லை. நான் நல்லா சொன்னேன்.
வெங்காயம் தக்காளி போட்டுட்டேன். லைட்டாக கிண்டி விட்டா சரியாயிடும்.
யார் அழிச்சா விட்டாங்க எத்தனை எத்தனை நீ எத்தனை வச்சு அவங்க எத்தனை எத்தனை வச்சு அவங்க எத்தனை நீ எப்படி வர முடியும்?
கிண்டி விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் வேக விட்டு அது வந்து இறக்கிடுவேன்.
சரி வருமா இது
மசாலா போட்டு
நாளைக்கு மனசுல நினைப்பாங்க, வந்து மதிப்பாங்க. இருந்து எதுக்கு போ இருந்து எதுக்கு அடிச்சு வந்து அழுக அடிக்க இங்கே மனசுல அடிச்சு அழுக பல்லு கரெக்டாக வச்சுட்டு நானும் கரெக்டாக இருக்கும் அது விட்டு வந்து
கறி மசாலா, சீரக பொடி, அவ்வளோதான்.
போயிட்டு பார்த்து ஏற்றிட்டு இந்த வேலைக்கு இந்த வேலை அங்கே பார்க்க வேண்டாம்.
கிண்டி விடுறேன்.
இந்த வீட்டுக்கு எதுக்கு போக வேண்டியதானே? இந்த வேலைக்கு
வாங்க மக்களே சாப்பிடுவோம்.
தனியார் இல்லை கடை அடிக்கணும், கடை அடிக்கணும் தனியார்
சிக்கன் பொடி போடுறேன்.
இதுக்காக
இதுதான் கலரும் கொடுக்கும், சுவையும் கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிக்கன் பொடி 2 பொடி போடுறேன்.
ரூம் கொண்டு போட்டு
கொஞ்சம் மசாலா இது என்ன கொஞ்சம் வத்துறது
போன்ல பேசுன சாத்தா அல்ல பிள்ளை கடை விழுந்தேன்.
கிண்டுறேன்.
ஒருத்த வந்தா கிழிக்க அப்படின்னாரு. நான் அதோட நான் நம்ம ஊர் போகிறதுக்கு நம்ம வயலே வருது வார்த்தை மறந்துட்டேன் அப்படியே. அது ஓகே போயிரு ஏதாவது உட்காந்து வாங்க.
மதிய சாப்பாடு சுவையான சாப்பாடு, சைவம் அசைவம், கனவா சுக்கா சாம்பார்.
அவன் கண்ணு கிளிக்கிட்டே இருக்கான் கூட இப்படியே பார்க்க பொண்ணு இப்படி பொண்ணு போட்டாலும் பொண்ணு பார்க்க இப்படிதான் இருக்கான்.
மதிய உணவு சாப்பிட போகிறோம். இறக்க போகிறேன், பார்த்துக்கிறீங்க.
கண்ணு திருப்பி வச்சுட்டு இது என்ன?
ஏ சோறு போடு.
எனக்கு போதையா தான் இருக்கு, வா போ. பரவாயில்ல.
இப்போ எல்லோரும் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.